சண்டே ஈவினிங் நானும் பாப்பாவும் மாவிளக்கு பூஜைக்கு ரெடியாகி போயிருந்தோம். 5 o'clock start பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாங்க. 6:30 ஆயிடுச்சு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்போ தான் மாவிளக்கு எல்லாமே பிடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்களும் கொஞ்சம் ஹெல்ப் எல்லாமே பண்ணியிருந்தோம். விளக்குக்கு பொட்டு எல்லாம் வச்சு திரி போட்டு நெய் ஊற்றி விளக்கெல்லாமே ஏற்றிட்டு இருந்தோம். அப்புறமா பிள்ளையாருக்கு ஒரு மாவிளக்கு ஏற்றி வச்சு பூஜை கொடுத்து பிள்ளையார் கோயிலை சுற்றிட்டு அப்படியே நாங்கள் ஊர்வலமாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு ஒரு விளக்கு, பாப்பாவுக்கு ஒரு விளக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நடந்து வந்துட்டு இருந்தோம். இனிஷியலாக கொஞ்சம் ஹஸ்பண்ட் வச்சிருந்த விளக்கு அணைஞ்சு அணைஞ்சு போயிட்டு இருந்துச்சு. கடைசி வரைக்கும் பாப்பா பாத்திரத்துக்குள்ள கை எதுவுமே போடாம அழகா பாத்திரத்தையே பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தா. இப்போ எல்லா மாவிளக்குமே அம்மனுக்கு முன்னாடி வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே சாமியாட்டமும் வந்துடுச்சு. ஏன்னா அம்மனுக்கு கால் நாட்டுற அன்னைக்கு முளைப்பாரி வச்சு வளர்க்க ஆரம்பிச்சு ஒவ்வொரு நாளுமே கும்மி அடிச்சு அதுக்கப்புறமா கடைசி நாள் அதை அலசி எடுப்பாங்க. கடைசி நாள் எல்லா கோயிலுக்கும் முன்னாடி வச்சு கும்மி பாட்டு பாடி அதுக்கப்புறமா பிள்ளையார் கோயிலில் வந்து மறுபடியுமே அலசுவாங்க.
மகாராஜ முனியசாமிக்கு கைகடிகாரம் பொன்னாலே. கைரல்லி தலைமுழுகி தாழம்பூ பட்டுடுத்தி, தலைமுழுகி தாழம்பூ பட்டுடுத்தி, வாராரையா முனியசாமி நிலவேம்பு தங்குளிர, வாராரையா முனியசாமி நிலவேம்பு தங்குளிர, போடுங்கடி பெண்டுகளோ உங்கள் பொன்னான மணிக்குலவை.
பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு பூஜை பண்ணிட்டு மாவிளக்கு எல்லாத்தையுமே அவரவங்ககிட்ட கொடுத்து விட்டுட்டாங்க. மாவிளக்குல இருக்க மாவை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே கோயிலில் இருக்கும்போது சொல்லி எல்லாருக்குமே உருண்டை பிடிச்சி கொடுத்துட்டாங்க. நான் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு அம்மாவுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டேன். நைட்டு டின்னர் எதுவுமே ரெடி பண்ணலை, கோயிலில் தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. என்ன மெனுன்னா இன்னைக்கு கோயிலில் வெஜ் பிரியாணி தான் வச்சுருந்தாங்க. வெஜ் பிரியாணி அப்புறமா கத்திரிக்காய் ரைத்தா ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருந்து சூப்பர் காம்பினேஷனாக ரொம்ப நல்லா வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.